அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய கார்த்திகை அமாவாசையின் சோடசக்கலை நேரம். வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த குபேர சோடசக்கலை நேரமானது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொட்டி தருவதற்குமான ஒரு அற்புதமான ஒரு நாள். நாளைக்கு இந்த நேரம் நமக்கு எப்போ வந்திருக்கு, நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சதெல்லாம் நடத்தி தரக்கூடிய ஒரு நேரம் இருந்தால் அது எவ்வளவு நல்லாயிருக்கும். அதுதாங்க சோடசக்கலை நேரம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்கிறதுக்கும் நமக்கு வந்து நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் தரக்கூடியது தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த குபேர சோடசக்கலை நேரம். சோடசக்கலை நேரமானது நமக்கு அகத்திய மாமுனிவர் வந்து அருளியது. மொத்தம் திதிகள் பதினஞ்சு இருக்குது. அதாவது வளர்புறையில் பதினைந்து திதி, தேய்பிறையில் பதினைந்து திதி. இதை வந்து கலைன்னு சொல்லுவாங்க. இதில் பதினாறாவதாக உள்ள திதி தான் சோடசக்கலை. இதில் நமக்கு வெறும் ஐந்து சொடக்க போடுகின்ற ஒரு நேரம் மட்டும்தான் திருமூர்த்தியுடைய அருள் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த சோடசக்கலை நேரமானது இருக்கும். என்னடா இது வெறும் அஞ்சு சொடக்க போடுகின்ற நேரத்துக்கு வந்து நம்ம இப்படி ஒரு சிரமம் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யாருமே தயங்க வேணாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை வந்து எப்போ வேணாலும் எந்த ஒரு நொடி பொழுதில் வேணாலும் யாருக்கு வேணாலும் எந்த மாற்றங்கள் வேணாலும் வரலாம். இது நாள் வரைக்கும் எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க கூட நம்ம சொல்லுகின்ற அந்த ரெண்டு மணி நேரம் நீங்கள் முழுக்க முழுக்க நல்ல தியானத்தில் ஈடுபடலாம். இல்லாட்டி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி மனசுக்குள்ளேயே நீங்கள் சில விஷயங்கள் நம்ம வேண்டி கேட்குறப்ப நிச்சயமாக அந்த திருமூர்த்தியோட அருளோட அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுனாலுமே, அதாவது நம்மன் மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யார் இந்த பிரபஞ்சமே யார் என்ன பேசினாலும் என்ன நினச்சாலும் அதை அப்படியே நடக்குங்கிறது தான் விதி. அதனால தான் நம்ம நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதையே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு மணி நேரமானது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைம். நமக்கு நாளைக்கு இந்த நேரம் நமக்கு எப்போ வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அமாவாசை திதியானது பகல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒரு மணிக்கு நாளைக்கு முடியுது. அப்போ இந்த சோடசக்கலை நேரமானது நாளை நண்பகல் பதினோரு முப்பத்தி ஒரு மணிக்கு துவங்கி ஒன்று முப்பத்தி ஒரு மணி வரைக்கும் இருக்குது. கரெக்டான பதினொன்றரை மணிலேருந்து நமக்கு மதியானம் ஒன்றரை மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட ரெண்டு மணி நேரங்கள், இந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்கள் பூஜை ரூமில் போக முடியும் அப்படிங்கிறவங்க பூஜை ரூமில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக ஒரு சாண்டிங், உங்களுக்கு பிடித்த மந்திரங்கள் இல்லை ஜெபங்கள் இல்லாட்டி உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக வேணாலும் நம்ம இந்த நேரத்தில் வைக்கலாம். இப்போ நிறைய பேர் வேலைக்கு போகிறோம், நம்ம வெளியில் ஏதாவது போகிறோம், இல்லை ட்ராவல் பண்ணுறோம், அப்படி எங்கே வேணாலும் இருக்கலாம் பார்த்தீங்களா. அப்போ உங்கள் மனசுக்குள்ளே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு மாதிரி சில உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப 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 நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கிறதுனால, திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை நம்ம நினச்சிக்கிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட நம்ம வந்து இது மாதிரியான அந்த நேரத்தில் கரெக்டாக நம்முடைய வேண்டுதல்கள் வச்சோன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அந்த விஷயம் நடக்குங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், ஒரே ஒரு வேண்டுதல் தான் வைக்கணும். அப்படி நிறைய விஷயத்தை போட்டு நம்ம போட்டு மாற்றி மாற்றி குழப்பிட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் நம்ம ரொம்ப குழம்பவே கூடாது. ஒரே ஒரு விஷயம் மட்டுமே இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம கேட்குறப்ப நமக்கு நிச்சயமாக ஒரு ரெண்டு தடவை நீங்கள் கேட்குறதுக்குள்ளே, இல்லாட்டி ஏன் நமக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா நாளைக்கு கூட நமக்கு நம்முடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய நேரமாக கூட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய நேரம் கூட அமையலாம். அதனால் இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இது வந்து எல்லா விஷயத்துக்காகவும் கேட்கலாம். உங்களுக்கு பணம், பொருள், புகழ், பதவி, இப்படி செல்வம் என்னெல்லாம் வேணுமோ கேட்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தீரணும், ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், இல்லை வியாதிகள் சரியாகணும், இல்லை குடும்பத்துக்கு வேறு ஏதாவது நமக்கு பெனிஃபிட்டாக வேணும், அப்படி எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் முன்னிறுத்தி கேட்கலாம். அந்த விஷயம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டு நாட்களிலுமே நமக்கு இப்படி ஒரு சோடசக்கலை நேரம் வரும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இது மாதிரி நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம வீட்டுக்கு என்னெல்லாம் வேணுமோ, இல்லை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நமக்கு என்னெல்லாம் வேணுமோ, இது எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் இந்த சோடசக்கலை நேரத்துக்கிட்டையும் நம்ம கேட்குறப்ப நிச்சயம் திருமூர்த்தியுடைய அருளால் கண்டிப்பாக நமக்கு நடக்குங்க. அதுவும் நாளைக்கு வந்து நமக்கு வியாழக்கிழமையோடு இந்த குபேரனுக்கு உரிய நாளில் வந்திருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் நாளைக்கு உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் கிட்டேயும் குபேரன் கிட்டேயும் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, நம்மளுடைய கடன்கள் அடைப்பதற்கு, இல்லாட்டி வருமானம் பெருகிறதுக்கு, இல்லாட்டி வேறு ஏதாச்சும் வந்து ஒரு பணம் வர்றதுக்கு நம்ம இப்படி வேண்டுதல் வைக்கிறப்ப நிச்சயமாக உடனுக்குடனே அதை நடத்தி தரக்கூடிய சக்தி இந்த நேரத்துக்கும் இந்த தெய்வங்களுக்கும் இருக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாளை யாருமே மறக்காதீங்க. அதே மாதிரி நாளைக்கு இது மாதிரி உள்ள அந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒருவரி மந்திரம். இந்த ஒரு மந்திரமானது நமக்கு எல்லா நல்ல விஷயத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தமாக நமக்கு கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். அப்படிப்பட்ட மந்திரம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி, வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு முழுக்க முழுக்க கண்டினியூஸ் அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் இப்படி சேன் பண்ணலாம். இல்லாட்டி வேறு ஏதாவது மந்திரங்கள் தெரிஞ்சாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை நம்ம என்ன ஒரு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு திருமணமாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒரு விஷயங்கள் நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடியும் சரி, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறதன் மூலமாக எல்லா நல்ல விஷயங்களுமே நம்மக்கிட்ட வந்து வசியமாகி நமக்கு அந்த விஷயங்கள் சீக்கிரமாக நடத்தி தரக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒருவரி மந்திரத்துக்கு இருக்குது. அதனால் மறக்காமல் நாளைக்கு இந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி மும்மூர்த்தி கிட்ட, நம்ம திருமூர்த்தி கிட்ட உங்களுடைய அந்த வேண்டுதல்களை நீங்கள் வச்சு பாருங்க. கண்டிப்பாக கை மேல் பலன் கொடுக்குங்க. அற்புதமான இந்த சோடசக்கலை நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் குபேராயே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. குபேரருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.